Audio Jungle.
Hi students, welcome to our academy. நம்ம இப்போ குரூப் 4க்காக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எப்படியும் பாடல் வரிகள் இருந்து கொஸ்டின் கேட்க போறாங்க. அதுவும் நமக்கு சுலபமாக தெரியக்கூடிய பாடல் வரிகளை தவிர ரொம்ப ரொம்ப ஸ்டேட்மெண்ட், அதாவது ஔவையார் கூறிய பாடல் வரிகள், அல்லது பார்த்தீங்கன்னா பாரதியார் கூறிய பாடல் வரிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பிளா சிலப்பதிகாரத்திலிருந்து பாடல் வரிகள், இந்த மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ரொம்ப ஃபேமஸானதை கேட்பாங்க. ஓகே, அதை பற்றி ஒரு சின்ன வீடியோ, ஒரு 30 to 35 ஒரு பாடல் வரிகளையும், அதை எந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது, அது யாருடைய கூற்றம், நூலுடைய ஆசிரியர், இதுதான் பார்க்க போறோம். ஓகே, ஒரு சில பாடல் வரிகளுக்கு நூல் பெயர் இருக்காது, ஜஸ்ட் ஔவையார் மட்டும் எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி பாடல் வரிகள் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஈஸியானதை நம்ம எல்லாருமே கேள்வி, எல்லா விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம புழக்கத்துல கேள்விப்பட்டதா இருக்கும். ஆனால் நம்ம மறந்துருப்போம் என்னென்ன பாடல்கள் தான், அது என்னென்ன நூல்கள் தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உண்பது நாழி, அதாவது நம்ம சாப்பிடுறது கொஞ்சம், உடுப்பவை ரெண்டு துணி தான். ஓகே, அதுதான் சொல்றாங்க. இது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா புறநானூறுல இடம்பெற்றிருக்கு. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா நக்கீரர். ஓகே, நக்கீரர் தான் இவரோட ஆசிரியர். ஓகே, உண்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படின்னா புறநானூறு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகபட்சம் நீங்க ஆசிரியர் ஞாபகம் வச்சுக்கணும் கூட பரவாயில்ல, ஆசிரியர் நீ முடிஞ்சா ஞாபகம் வச்சுக்கோங்க, நூல் கம்பல்சரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, மறக்கவே கூடாது. அதிகபட்சம் இது இருந்து நம்ம ஒரு கொஸ்டின் தாராளமா எதிர்பார்க்கலாம், ஈஸியானதான் கூட எல்லாமே. உண்பது நாளை உடுப்பவை இரண்டே புறநானூறு. அது பாருங்க, செல்வத்து பயனே ஈதல். அதாவது நம்ம எப்படி வந்து ஈதல்னா தானம் பண்றது, அதுதான் இங்க செல்வத்தோடைய பயனே என்னதுதான், தானம் கொடுக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க செல்வம் சேரலாம் அந்த அளவுக்கு நீங்க தானம் கொடுக்கணும்னு சொல்ல வராங்க. அது எந்த நூல் அப்படின்னா புறநானூறு. யார் கூறிய கூற்று? சேம் நக்கீரர் கூறிய கூற்று. நெக்ஸ்ட் பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளு. ஓகேவா, நீ இப்போ நேத்தா ஒரு வீடியோல பார்த்திருந்தோம், நம்ம வந்து இந்த பயணம், கடற்பயணம் சம்பந்தமா யாதும் ஊரே யாவரும் கேளு, எல்லாருமே நம்ம, எல்லாமே நம்ம ஊர் தான், எல்லாருமே நம்ம மக்கள் தான். கேளிர் என்றால் மக்கள். இது என்ன நூல் அப்படின்னா புறநானூறு நூல் தான். கணியன் பூங்குன்றனார். ஓகேவா, அவருடைய எழுதிய ஸ்டேட்மெண்ட். அடுத்து பாருங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் யாதும் ஊரே யாவரும் கேள்வி, இதெல்லாம் எங்க எங்க பார்த்துக்கலாம் அப்படின்னா ஒரு காலத்துல கலைஞர் பீரியட்ல கொண்டு வரப்பட்ட சமச்சீர் கல்வி புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்திருக்கும். ஓகே, அது அப்புறம் பேன் பண்ணாங்க, திருப்பி மாத்திட்டாங்க. ஓகேங்களா, அதுக்கு பின்னாடி செம்மொழி மாநாடு திருவள்ளுவருடைய சிலையை வச்சு இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் புக்குக்கு பின்னாடியே கொடுத்துருப்பாங்க. அதுதான் யாதும் ஊரே யாவரும் கேள்வி, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதுவும் புறநானூறு, இதுவும் கணியன் பூங்குன்றார், ரெண்டுமே ஒரே ஸ்டேட்மெண்ட், ஒரே நபரால போடக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். அடுத்து பாருங்க, பெரியோரை வியத்தலும் இளமே, சரி இளமே, சிறியோரை இகழ்த்தலும் அதனினும் இளமே அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் புறநானூறு, கணியன் பூங்குன்றனார், மூணுமே ஒரே ஸ்டேட், ஒரே நபராக சொல்லப்பட்டது. ஓகேங்களா, யாதும் முறை அவரும் கேள்வி, தீதும் நன்று பிறத்தரவாரா, பெரியாரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்த்தலும் அதனினும் இளமே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு கூற்று கணியன் பூங்குன்றனார். நெக்ஸ்ட் பாருங்க, உண்டு கொடுத்தாரே உயிர் கொடுத்தார், அதாவது உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தாரு சொல்லுவாங்க. அதாவது சாப்பாடு எவன் போடுறானோ அவன் தான் உனக்கு உயிர் கொடுக்குறவன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நூல் அப்படின்னா புறநானூறு நூல், குடப்புவலவினார் அவர் தான் அவருடைய கூற்று. நெக்ஸ்ட், நல்லது செய்தல் ஆற்றலாயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், புறநானூறு. நரிவூர் ஊத்தலையார். ஓகேவா? இது எல்லாமே புறநானூருடைய பாடல் வரிகள். அடுத்து பாருங்க, தமக்கென முயலா நோன்தான் பிறருக்கென முயலுனர் உண்மையானே அப்படின்னு சொல்றாங்க புறநானூருடைய கூற்று. ஓகே, தமக்கென முயலா நோன்தான் பிறருக்கென முயலுனர் உண்மையானே. நெக்ஸ்ட், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அதாவது பிச்சை எடுத்தாவது நீ படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. யார் statement? Avvaiyar. Famous statement Avvaiyar. Next பாருங்க, கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க படிச்சது கொஞ்சம் தான், ஓகேவா? கல்லாம படிக்காம இருக்கிறது எவ்வளவோ இருக்குது, அதுதான் சொல்றாங்க. இதுவும் ஔவையார் ஸ்டேட்மெண்ட். அரிது அரிது மானிடராதல் அரிது. அதாவது இதெல்லாம் பழைய படங்கள்ல ஔவையார் வந்து ஒரு பாட்டி வந்து கம்பு வச்சுக்கிட்டு பழைய படங்கள் வருமா, அதுலேயே வந்து ஒரு சினிமா பாடலே இருக்கும். அரிது அரிது மானிடராதல் அரிது அப்படின்னு சொல்லிட்டு வரும் ஔவையாரோட கூற்று. நெக்ஸ்ட், அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், ஔவையாருடைய கூற்று. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரம்னா பணம் வரைகிறது கைப்பழக்கம், செந்தமிழ் பேசுறது நம்ம நாக்குடைய பழக்கம், அதுதான் ஔவையார். நெக்ஸ்ட், ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரா. அதாவது எவ்வளவு வருஷம் அழுது அழுது இருந்தாலும் செத்து போனவங்க திருப்பி வருவாங்களா அப்படின்னு சொல்றாங்க ஔவையாருடைய கூற்று. பாருங்க, எல்லாமே ஔவையாரோட கூற்று. நாலு இது, கற்றது கைமண்ணளவு, கற்கை மண்ணு கற்கை நன்னே, அரிது அரிது, அப்புறம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், ஆண்டாண்டு தாரம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ ஔவையார். ஓகே, அடுத்து பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகல், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இது வந்து நம்மளுடைய எத்திக்ஸ் புக்கில் பண்பாடு யூனிட் 8க்காக நிறைய பேர் நிறைய இடங்கள்ல படிச்சிருப்பீங்க. பண்படப்படுவது பாடறிந்து ஒழுகல் கலித்தொகை. ஓகே, கலித்தொகை. இந்த கலித்தொகை நூல் வேற எதுக்கு முக்கியம் அப்படின்னா, தமிழ் இலக்கியத்துல நம்ம ஜல்லிக்கட்டு சொல்றோமா, அந்த ஜல்லிக்கட்டு அதாவது அந்த காலங்களில் ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏறு தழுவுதல் குறித்து எந்த நூல்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கலித்தொகை நூல்ல தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரு முக்கியமான நூல். அடுத்து பாருங்க, சிலப்பதிகாரம் வந்து ஒரு 3 உண்மையை சொல்லுன்னு சொல்லுவாங்க. என்னது? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் எய்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 பாடல் வரிகளும் இந்த வரிகள் எல்லாமே ரைசல் பிழைத்திற்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் எய்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஈட்டும், மூணுமே சிலப்பதிகாரம் எழுதியவர் இளங்கோவடிகள். ஓகே, இளங்கோவடிகள் என்ன மரபை சேர்ந்தவர்? சேர மரபை சேர்ந்தவர். காலம் 2ஆம் நூற்றாண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அறிவானும் நானே, அறிவானும் தானே, அறிவிப்பானும் தானே அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, எப்படி? அறிவானும் நான் தான் அறிவிக்கிறேன், அது தெரிஞ்சுக்கிறது நான் தான் அப்படின்னு ஸ்டேட் சொல்றாங்க. யாருன்னா காரைக்கால் அம்மையார். பக்தி இலக்கியம் காலத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்பார் புலவர்களை சிறந்த புலவர்களாக பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் யாரு? காரைக்கால் அம்மையார். நெக்ஸ்ட் பாருங்க, நல்லவர்க்கில்லை நாளும் கோலும். ஓகேவா? அதாவது நல்லவர்களுக்கு நாளும் கிடையாது கோலும் கிடையாது, எந்த சாஸ்திர சம்பிரதாயம் எதுவுமே கிடையாது சொல்ல வராங்க. இது யாரு? திருஞான சம்பந்தர் அவருடைய கூற்று. அடுத்து பாருங்க, நாமார்க்கு குடியெல்லாம் நமனை அஞ்சோம். ஓகேவா, சிவனை பற்றி கூறக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். நாமார்க்கு குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்று திருநாவுக்கரசர் புகழ்கிறார் சிவனை பற்றி. என் கடன் பணி செய்து கிடப்பது, சிவனுக்கு என்னுடைய கடமை என்னதுதான் சிவனுக்கு பணி செஞ்சு கிடப்பதுதான். சொல்றது யார்? எல்லாமே இது வந்து திருநாவுக்கரசர். இந்த ரெண்டுமே திருநாவுக்கரசர். நல்லவர்க்கில்லை நாளும் கோளும் சம்பந்தர். அடுத்து பாருங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஓகே, இதெல்லாம் நான் வந்து ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட். திருமூலர் குரூப்ல கூட திருமூலரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட், முதல் சித்தர் திருமூலர். ஓகே பாருங்க, அடுத்து உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும் திருமூலர். அடுத்து யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அதுவும் இதுதான் திருமூலர் தான். ஓகே, நான் பெற்ற சந்தோஷத்தை இந்த உலகமும் பெறட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிதார் திருமூலர். ஓகே, அடுத்து பாருங்க, உடம்பார் அழியின் உயிரார் அறிவர், அதுவும் திருமூலர் தான். ஓகே, உடம்பார் அழியினாலும் பரவாயில்ல உயிரார் அறிவார்கள் அப்படின்னு சொல்றாங்க திருமூலர். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், இதெல்லாம் நம்ம சினிமா பாடலே இருக்கு. ஓகேங்களா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம்னு சொல்லிட்டு பாடலே இருக்கும்ல, அதெல்லாம் யாருக்குரிய ஒரு பெரியாளர்களுடைய மகள், ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் ஒரு பெண் ஆழ்வார் யார்? ஆண்டாளுக்குரிய கூற்று. ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, கல்வி அழகே அழகு, யாருடைய கூற்று? குமரகுருபரர். ஓகேவா, நீதி நெறி விளக்கம் அப்படிங்கிற ஒரு நூல்ல கல்வி அழகே அழகு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து பாருங்க, சிந்தை நிறைவே செல்வம், அதுவும் குமரகுருபரர் தான். ரெண்டுமே கல்வி அழகே அழகு, சிந்தை அப்படின்னா மனம். ஓகேவா, எண்ணம், நம்ம சிந்தையின் நிறைவே செல்வம் அப்படிங்கிறாங்க குமரகுருபரர். அடுத்து பாருங்க, ராமலிங்க அடிகளார் வள்ளலாரை கூறக்கூடிய கூற்று 3 கூற்று. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பசித்திரு தனித்திரு விழித்திரு, அது யாருடைய கூற்று? ராமலிங்க அடிகளார். கடைசியா பாரதியார் கூற்று நம்ம முடிக்கிறோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கேனும் காணும் அப்படின்னு சொல்றாரு பாரதியார். ஓகேங்களா, மொத்தமா 34 பாடல் வரிகள், அதோடைய நூல், அதோடைய பாடல் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கிறோம். இதோட PDF நான் டிஸ்கிரிப்ஷன் நீங்களே வச்சுக்கிறேன், ஜஸ்ட் ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோங்க. ஓகேங்களா, thank you.